Hello friends, back to Bhavani lifestyle. அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது ஜில்லுன்னு குடிக்கலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஜூஸ் கடைக்கு கடன் கிடையாது, ரோட்டில் தான் கடை. அது எப்படி செய்கிறார், என்ன செய்கிறார், ஒன்று ஒன்று ரேட்டு என்ன ரேட்டுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் ஊரில் இந்த மாதிரி குடிச்சிருக்கீங்களா? காலா கட்டான்னு ஒன்று இருக்குது, அது ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். எனக்கு வாய்க்கு ஏதோ நம நமன்னு இருக்குது, ஏதாவது குடித்து நம்ம சளியை போக்கலாம்.
कितना दो चाहिए?
இது நீங்கள் நினைக்கலாம் சளி பிடிச்சிருக்கவங்க ஜூஸ் எதுவும் குடிக்கக்கூடாதுன்னு. ஆனால் ஐஸு வந்து சூடு தான். அது எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும் தெரியாது, அதுதான் உண்மை. அந்த பையன் சொல்கிறான் பாருங்க எனக்குன்னு. கலாக்கட்டா கேசதியே கலாக்கட்டா
10 रुपये।
இந்த ஐஸ் வச்சு இப்படி வரைப்பாரு பாருங்க. இப்படி வச்சுட்டாரா, ஐஸை வச்சு மேலே கரெக்ட் பண்ணிட்டு இப்போ அப்படியே அரைக்காரு. அரைச்சோடனே கீழே வந்து அந்த கிளாஸ் நிறைய ஐஸ் வந்து பூ போல் வந்து விழுது. அதை எடுத்து அங்கே வச்சுக்கிறாரு. மறுபடி ஒன்று கையில் வச்சு இப்படி அரைக்கிறாரு. இன்னும் அமுக்கு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குவார் பாருங்க. இவர் வந்து பல வருஷமாக எங்கள் கடை பக்கத்தில் இந்த வியாபாரம் பண்ணுறாரு. இவருக்கு மழையிலலாம் வந்து பெருசாக எந்த வியாபாரம் இருக்காது. இப்போ வேறு பெரிய ஐஸ் கட்டை எடுத்து வச்சுட்டாரு. இப்போ அது பத்தலைன்னு சொல்லி வேறு பெரிய ஐஸ் கட்டை வச்சு மனசீனில் வச்சு கறக்க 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 பூ போல் எடுத்துக்கிறாரு பாருங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்குல்ல. மறுபடி இன்னொரு கிளாஸ் எடுத்து அந்த இந்த பிள்ளைங்களுக்கும் 2 கிளாஸ் சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன வாங்குறாங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளும் வாங்கலாம். ஐஸுக்கு பஞ்சமே இல்லாமல் வச்சு அமுக்கு அமுக்குன்னு அமுக்குறாரு. இப்போ அதுக்கப்புறம் கையில் ஒரு இது நல்லதா கெட்டதான்னு தெரில. அதுக்கு கலாக்கட்டா என்னையே இது எங்கள் சின்ன பிள்ளையில நாங்கள் நிறைய குடிச்சிருக்கோம் ஸ்கூல் போகும்போதெல்லாம். பின்ன எங்கள் சின்ன பையனுக்கெல்லாம் ரொம்ப ஃபேவரட். ஜல்ஜீரா பவுடர் ஐயா. நீங்கள் உங்கள் ஊரில் இதெல்லாம் குடிச்சிருக்கீங்களான்னு சொல்லுங்கள். ரெண்டு கிளாஸ்லேயும் போட்டுக்கிறாரு. பின்ன டப்பா திறந்து என்னென்னமோ போடுறாரு, பின்ன என்னமோ ஊற்றுறாரு சிகப்பு கலரில். அடுத்து இதை ஊற்றிக்கிட்டு இருக்காரு, ஜூஸ் மாதிரி இருக்குது. அடுத்து ஒரு பைப்பை போட்டுட்டாரு. பின்ன அதுக்கப்புறம் சப்ஜா விதைய போடுறாரு பாருங்க. இது ஒரு கிளாஸ் வந்து 10 ரூபான்னு சொல்கிறாரு. சில நேரத்தில் பயங்கர கூட்டமாக இருக்கும். இது லெமன், இது ஒரு சோடா மாதிரி, இது ஆரஞ்சு, இதெல்லாம் என்னென்னமோ வச்சுருக்காரு.
ताज़ा डेली बनाएगा तो कैसे दिन भर में खराब हो
நானும் ஒரு கிளாஸ் வாங்க வந்துட்டேன்
जो दिन के दाम का खत्म हो जाए और घट जाता है।
பாருங்க. ஒரு ஸ்பூன் ஒன்று தராரு, ஒரு ஸ்ட்ரா ஒன்று தராரு. வெயிலுக்கு நம்மளும் வாங்கி கொடு. மேரே को भी एक दे दो. नींबू नहीं डालते हो क्या?
20 रुपये का सादा है, 10 रुपये का।
एक सादा वाला ही दे दो. நானும் 10 ரூபாய்க்கு தான் வாங்குறேன். स्पेशल 20 रुपया, सादा 10 रुपया. स्पेशल 10, स्पेशल 20 रुपया, सादा 10 रुपया.
हाँ, सादा।
मेरे को भी 10 रुपया वाला एक दे दो. இப்படி ஊற்றியாச்சா? இனி அடுத்து லிக்விட் ஏதோ ஊற்றுறாரு. அடுத்து இது ரெட் கலரில் ஸ்வீட்காக ஏதோ ஊற்றுறாரு. இப்போ வந்து डालो डालो, अच्छा रहेगा ना टेस्ट डालने से.
पर्सन पहले बता देता हूँ कि डालोगे नहीं।
இன்னும் கொஞ்சம் ஐஸை போட்டுட்டாரு. நமக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக ஊற்றியாச்சு. ये क्या पी डाले पानी? வாங்க, 10 ரூபா, நம்ம இதை குடிச்சு பார்க்கலாம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. 10 ரூபான்னு சொல்ல பெருசு பெருசே கிடையாது, சரிங்களா? நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதெல்லாம் குடித்தது, வாங்கினது. இப்போ வந்து எனக்கு இப்படி குடிக்கணும் போல் ஆகிட்டு எனக்கும் உங்களுக்கு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணலாம். நாங்கள் மும்பையில் வெயிலில் இதுக்கு ஒரு லெமனை வாங்கி போட்டு குடிச்சிருக்கலாம். இருந்தாலும் சரி, நம்மளும் குடிச்சு டேஸ்ட் பார்ப்போமே, சின்ன பிள்ளையில யூஸ் பண்ணதால இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நான் வந்து தங்க பிள்ளைங்க எல்லாம் பின்னாடி ஓடி வந்துட்டாங்க. வாங்க, இப்போ கடைக்கு ஓடி போயிடலாம். வெயில் மண்டையை பொளக்குது. 20 ரூபா அது வாங்கியிருக்கோமோ, அது கொஞ்சம் ஸ்பெஷலாக. அதில் என்ன போட்டிருப்பாரு தெரியலையே. இது 10 ரூபா. நான் 10 ரூபா மிச்சம் போட்டு பிடிக்கிறதுக்காக இதை வாங்கிட்டேன். இருந்தாலும் டேஸ்ட் எப்படி இருக்கு? நான் சின்ன பிள்ளையில குடிக்கும் போது காலா கட்டானா, காலானா கருப்பு, கட்டானா புளிப்பு, இது பேர் அதுதான். இதில் நிறைய வெரைட்டி இருக்குது. இனி அடுத்து என்னைக்காவது 20 ரூபாயில் என்ன போட்டு தர நம்ம பார்க்கலாம், சரிங்களா? மத்தியான நேரத்தில் எங்கள் தெரு இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கங்க. நான் அந்த வெயிலுக்குள்ளே கடைக்கு போகிறக்குள்ளே இதெல்லாம் கரைஞ்சிரும் போல். அதனால் வேக வேகமாக நடந்துக்கிட்டு இருக்கேன். கரையாமல் அதை டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஓடிவாங்க ஓடிவாங்க, நான் ஓடுறதுக்கு முன்னே இந்த பசங்க ஓடுறாங்க. இல்லை நம்ம ஜூஸ் எல்லாம் கரைஞ்சிரும். At at at, तेरा नहीं है, मेरा है. பங்கு கேட்க வரா பாருங்க. இப்போ வாங்க, குடிச்சு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். முதல் ஸ்ட்ராவில் குடிக்கட்டா, ஸ்பூனில் சாப்பிட்டா? இதெல்லாம் என்னோட மெமரி. ஸ்கூல் படிக்கும் முதல்ல எல்லாம் வாங்கி குடிச்சிருக்கேன். ஜல்ஜீரா பவுடர் போட்டிருக்காங்க, ஏதோ கொஞ்சம் சோடா ஊற்றிருக்காரு, ஐஸை கரைச்சி ஊற்றிருக்காரு, ப்ளஸ் ஏதோ லிக்விட் ஊற்றினாரு, கொஞ்சம் உப்பு கரிச்சிக்கிட்டு இருக்கு. அவ்வளோவா இனிப்பு இல்லை. இன்னும் கொஞ்சம் கூட ஜல்ஜீரா போட்டிருக்கலாம். இப்போ நம்ம ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாம், சரிங்களா? அப்பா பல்லு கூசுது. நீங்கள் நினைக்கலாம் சளி பிடிச்சிருக்கு, எதுக்குடி இது வீண் வம்புன்னு. எனக்கு ஏதாவது ஜில்லுன்னு குடிக்கணும், ஏதாவது குளத்துக்குள்ள உட்காந்துடணும், ஏதாவது நீச்சல் அடிக்க போகணும், தண்ணி பார்த்த இடத்துக்கு போகணும், அப்படி ஒரு ஆசை. மூக்கெல்லாம் அடைச்சி பேச முடியல. கோல்டுக்கு வந்து இது சாப்பிட்டா நீங்கள் நம்ப மாட்டீங்க, குழந்தைங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்ஸ் வந்து ஐஸ் கட்டி இருக்கு பார்த்தீங்களா, அதை வச்சு உடம்ப துடைக்க சொல்கிறாங்க. ஐஸ் கட்டி வச்சு தலைக்கு ஒத்தடம் போட சொல்கிறாங்க. அதனால் நானும் ஐஸ் கட்டி வச்சு குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். பா, சொர்க்கம், அமேசிங். அடுத்து நெக்ஸ்ட் 20 ரூபாய் வாங்கி நம்ம ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் பிள்ளைங்களாம் வாய வாய பார்க்காங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பவானி lifestyle. Tata, bye bye, love you, see you. 10 ரூபானா லாபமா நஷ்டமா சொல்லுங்கள்.